பெண்ணல்ல பெண்ணல்ல பூ சிவந்த கண்ணங்கள் ரோசா பூ கண்ணல்ல கண்ணல்ல அல்லி பூ சிரிப்பு மல்லிகைப்பூ பெண்ணல்ல பெண்ணல்ல சிவந்த கண்ணங்கள் ரோசாப்பூ கண்ணல்ல கண்ணல்ல சிரிப்பு மல்லிகைப்பூ சிறு கைவளை கொஞ்சிடும் அவள் கைவீரல் ஒவ்வொன்றும் பன்னீர்ப்பு மைவிலி ஜாடைகள் முளைப்பு மணக்கும் சந்தனப்பூ சித்திரமேனி தாளம்பூ சேலை அணியும் ஜாதிப்பு சிற்றடை மீது வாளைப்பூ ஜோளிக்கும் செண்பக பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதாப்பூ சிவந்த கண்ணங்கள் ரோசா கண்ணல்ல கண்ணல்ல அள்ளிப்பூ சிரிப்பு மல்லிகை போல நடப்பவள் என்னை தழுவ காத்து கிடப்பவள் செந்தமிழ் நாட்டு திருமகள் தாய்க்கு வாய்த்த மருமகள் தாவும் பூங்கிழி அவள் சொல்லிடும் வார்த்தை தேன் துளி அஞ்சுகம் போல இருப்பவள் கொட்டும் மருவி போல சிரிப்பவள் மெல்லிய தாமரை கால் எடுத்து நடையை பழகும் பூந்தேறு மெட்டியை காலில் நான் மாட்ட மயங்கும் பூங்குடி பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதாப்பூ சிவந்த கண்ணங்கள் ரோசாப்பூ கண்ணல்ல கண்ணல்ல அல்லிப்பூ சிரிப்பு மல்லிகைப்பூ சிறு கைவளை கொஞ்சிடும் கொய்யா அவள் கைவீரல் ஒவ்வொன்றும் பன்னீர்ப்பூ மைவிலி ஜாடைகள் முல்லைப்பூ மணக்கும் சந்தனப்பூ சித்திரமேனி தாளம்பு தாழம்பூ சேலை அணியும் ஜாதிப்பூ சிற்றிடை மீது வாழைப்பூ ஜொலிக்கும் செண்பகப்பூ பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதாப்பூ சிவந்த கண்ணங்கள் ரோசாப்பூ கண்ணல்ல கண்ணல்ல அள்ளிப்பூ சிரிப்பு மல்லிகைப்பூ சித்திரை மாத அவள் தீண்டும் பனித்துளி கொஞ்சிடும் பாத கொலுசுகள் அவை கொட்டிடும் காதல் முரசுகள் பழத்தை போல இருப்பவள் வெள்ளப்பாகை போல இனிப்பவள் சின்னமை விழி மெல்ல தீரப்பவள் அதில் மன்மத ராகம் படிப்பவள் உச்சியில் வாசனை பூ முடித்து உலவும் அழகு பூந்தோட்டம் மெத்தையில் நானும் சீராட்ட பிறந்த மோகனம் பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதாப்பூ சீவந்த கண்ணங்கள் ரோசாப்பூ கண்ணல்ல கண்ணல்ல அள்ளிப்பூ சிரிப்பு மல்லிகைப்பூ சிறு கைவளை கொஞ்சிடும் கொய்யாப்பூ அவள் கைவீரல் ஒவ்வொன்றும் பண்ணீர்ப்பூ மைவேலி ஜாடைகள் முல்லைப்பூ மணக்கும் சந்தனப்பூ சித்திரமேனி தாளம்பூ சேலை அணியும் ஜாதிப்பூ சிற்றடை மீது வாழைப்பூ ஜோலிக்கும் செண்பகப்பூ பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதாப்பூ சிவந்த கண்ணங்கள் ரோசா பூ கண்ணல்ல கண்ணல்ல அல்லிப்பூ